யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் ஈவினையை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகேந்திரன் குணமணி அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தம்பையா ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் கனகேந்திரம் அவர்களின் பாசமிகு மனைவியும் கிரிசந்தன் துஷ்யந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும் நிருதன் நிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும் கிருத்திக் கிஷாரா திஷான் கௌசி கௌதம் ஆகியோரின் அன்பு பேத்தியும் காலம் சென்ற மகாதேவன் மற்றும் குணலிங்கம் புஷ்பராணி கலாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 05-05-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் 12 மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் ஈவினை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் கனகேந்திரன் 94711733 991.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.